பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே,
வருகிற தேர்தல்
வரதில்ல ஊராட்சி மன்ற தேர்தலில் ராமதாஸ் அவர்கள் சீமக்கருவு சின்னத்தில் நிற்கிறாப்புல, செல்வராஜ் மாமா புளிய மரத்தில் நிற்கிறாப்புல.
இது தூக்கு போட்டா புளிய மரத்தில் நிற்கிறாப்புல எனல்கா.
ராமதாஸ் அப்படிலாம் காமெடி பண்ணார். என்னை பார்க்க வேண்டும்.
1 2 3.
அந்த இல்லை சித்திரத்தெல்லாம் கூட்டமாக இருந்துச்சு. என்னடா பொம்பளை பிள்ளை வத்த வீடு மாதிரி. நான் கட்டி வச்ச கோட்டை செங்கலோட தகர்ந்தாலும் பரவாயில்ல, பேச மட்டும் வரைக்கும் பிடிங்கிருச்சடா. இந்த டாட்டாஜியை பார்க்கும்போது எனக்கு சின்ன ஞாபகம்.
என்னது?
இப்போத்தான் டாட்டாஜி பைக்கு இதெல்லாம், அப்போ மாட்டு வண்டியா. ஒரு ஊருக்கு நாடக நடிகர் இப்படித்தான் போயிருக்காப்புல வேனில். பக்கத்தில் மாட்டு வண்டி கீழே ஒரு சாக்கு கட்டியிருப்பாங்க தூரி மாதிரியே.
சரி,
அது நின்று கிடந்திருக்கு, அதில் போய் படுத்து கிடந்திருக்கார் ராசவாட்டி. அவன் இதுவர் தூக்கத்தில் கிடந்தவர் தெரியாமல் மாட்டை பூட்டி வண்டியை பற்றிட்டு போயிட்டேன். கடங்கு முடங்குன்னு கிளம்பிட்டாங்க. 15 ரவுண்டு 20 ரவுண்டுக்கு போய் முடிச்சு பார்த்துருக்காரு ராசவாட்டி. என்னடா ஒரு மாதிரி அப்போ நீ இறங்கி ஐயோ ஐயோன்னு ஓடியாந்தா நாடகம் இந்த கதையா. இந்த டாட்டாஜியை தூங்கும் போது எடுத்துட்டு போயிட்டாருன்னா இதெல்லாம் ஏன் எண்ணி பார்க்க வேண்டும். காலத்தினுடைய கட்டாயம். நேரத்தில் ஒரு பெட்டிக்காரனுக்கு போன் வருது, அப்போ கள்ள தொடராத்தான் இருப்பேன். இந்த நண்டு மண்டியனுக்கு ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறாங்கன்னா அவன் பெரிய தவறாத்தான் இருப்பேன் இந்நேரத்தில். இந்த கொடுமையா. ஹலோ, ஆ முதல்ல கக்கூசில் கொடுத்துருக்கேன். ஓகே ஓகே ஓகே, சரி சரி. லைப்ரரியில் அண்ணன் படுத்து கிடக்காரன் மதுரை வரேன். ஐயோ அவரையா அப்படி சொல் ஆள் தெரியாமல் சொன்னதுனால சரி. இப்படித்தாலும் ஒவ்வொரு விஷயத்தில் நான் கேவலப்படுறேன். இதெல்லாம் காமெடிக்காக சொல்லக்கூடிய விஷயம். எண்ணி பார்க்க 1970ன்னு நினைக்கிறேன் 70 தானே. 87ல் உலகம் உருண்டையாக இருக்கும். அதான் பெரிய கஷ்டம். நான் சொல்கிறதெல்லாம் அப்படி நடக்குது பாருங்க. உலகம் உருண்டையாக இருக்குது, செல்போனு சதுரமாக இருக்குது, மைசெட்டில் உள்ள ஆள் மட்டும் தூங்க மாட்டார். ஏன்? அதில் ரெண்டு ஆம்பளை பாறை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா போல போயிடும் அப்படின்னு நினைப்போம். செய்யும் தொழிலே தெய்வம். ஒரு ஆள் ஒரு ஊரில் மைசெட்டு போட்டாலும் காலையில் 5 மணிக்கு குழாயை கட்டிட்டு hello testing cream hello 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 check check செக்னு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் போய் கேட்டேன், ஏன்னே 6 மணி வரைக்கும் காலையில் கட்டினதுலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் hello cream check check testing hello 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 ஹலோன்ற ஏன்னு கேட்டேன். கேசட்டு பொட்டியை மறந்துட்டு வந்துட்டேன், பாட்டு போட சொன்னாங்க, நான் எங்கேயும் போகிறது. இந்த மாதிரிலாம் நிலைமை வரும். அதெல்லாம் எண்ணி பார்க்கணும். இந்த காலத்தில் மனைவி ஏறி உட்காந்தோடனே வண்டி எடுத்துட்டு 100ல் போகிறேன், அவர் 2 ஸ்டெப்பில் கீழே விழுந்துடுறான். அவன் பாட்டுக்கு போயிட்டு 40 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பொண்டாட்டியை காணாமல் தேடுறாங்க. இந்த கொடுமை அது நடக்குது. வேகத்தடைன்னு ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க வரும்போது, அது வேகத்தடை இல்லை, கம்மா கரையாக இங்கே கட்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் எண்ணி பார்க்கணும். என்ன இவங்க பார்ப்பனா நான் பார்ப்பனாடா, அதனாலுக்கு வந்து நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுவீங்களே. மருமையை வர உட்காந்துருக்காரு. பொண்டாட்டி பயந்து புருஷனுக்கு வாழ்ந்த காலம். ஐயோ நம்ம வீட்டுக்காரர் வர்றாரே, திண்ணையில் உட்காரலாமா, சடக்குன்னு கீழே இறங்கி உட்காருங்க. இப்போ அப்படி கிடையாது. புருஷன் வரும்போது வெளியே நின்ற உம்பளை புருஷனை பார்த்தோன்னே திகு திகுன்னு ஓடி போய் சேரில் உட்காரு. இருக்கிறதே ஒரு சேர், அதில் இதை உட்காந்துக்கிட்டா நம்ம உட்காந்து சீரியல் பார்க்க முடியாது. என்னை பார்க்க வேண்டும். எங்கள் அத்தை கூட வரும்போது களிசேரி பஸ் ஸ்டாப்பில் நின்றாங்க. நான் வண்டியில் வா ஏறுங்கத்தேன். அவர் சொன்னார், பிள்ளையை கட்டி கொடுத்துட்டு உங்களோட ஜோடி போட்டு வண்டியில் வந்தால் ஊர் சனம் என்னப்ப பேசும். ஏன் அவங்க வரல? மரியாதை அப்படி இல்லை. ஆளு மசர்பட்டியாக இருக்கானே என்ன நல்லா எண்ணி பார்க்க வேண்டும். ஐயாவா நாட்டில் காலத்தை பாருங்க எப்படி எப்படியோ போகுது, சொல்ல முடியலை. விதி யாரையும் மாற்ற முடியாது, சாதக கோளரை யாரையும் மாற்ற முடியாது. எப்படி இருந்த உலகம் எப்படின்னா ஆச்சு. என்ன காரணம்? மண்டையில் மசுறு இல்லாதவெல்லாம் பெட்டி வாசிக்கிறேன். அதான் சோதனை. சோசியர் சொன்னார், என்னதான் நீ வாழ்க்கையில முன்னேற்றி ஒரு நாளைக்கு ஒரு ஊர்ல நாடகம் ஆடினாலும் வலது பக்கம் சனியை உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா எங்க மாமி அப்படி தங்கம் பத்த மனுஷன். உங்களை சொல்லலத்தேன், நீங்க சொல்லலாம்ல. என்னதான் இருந்தாலும் எனக்கு முன்னாடி ஒரு சனியை நிற்பேன். இங்கிட்டு வாங்க, கதையை கேளுங்க, ஒரு கதை சொல்றேன்.
ஒண்ணுக்கு ரெண்டு. ஒண்ணுக்கு ரெண்டு அங்க போக முடியாது.
கல்யாணம் சொல்றீங்க.
சொல்றீ.
இந்த மீச வரைஞ்சி என்னை பொம்பளைன்னு சொன்ன ஒரே கேவல பையன் நீ தான். உனக்கு கண்ணு போலாரா? எங்க ஐயா பிடித்தேன்.
சரி.
நான் சின்ன இல்லை, அப்ப முடியாம கிடக்கா
ஆமா ஆமா உங்க ஐயா எனக்கு தெரியும்.
கதை நடந்தது.
அதுதான் நடந்ததே.
எப்போ
உன் ஊரு என் ஊரு ஒண்ணுதானடா.
உன் மருமக முடியாம கிடக்கா, சாயந்தரம் ஆடுகள்லாம் பார்த்துட்டு வந்து துண்ணூறு போட்டு போப்பான்னு சொல்லிவிட்டேன். இவர் போற நேரம் மருமக வெளியே போயிடுச்சு. இவன் உட்காந்துருக்கேன் ரூம்ல.
வெளியே போயிடுச்சா வெளிக்கு போயிடுச்சா?
இவனை போட்டு சாட்டைக்கிட்ட அடிச்சு தண்ணியை தெளிச்சு அவனுக்கு இந்த நெஞ்சு இந்த நெஞ்சு நீங்கி போச்சு. அவன் வந்து மறுநாள் எப்பா விபூதி நல்லா போட்ட மருமகளுக்கு தன்னடா விபூதி உழைச்ச நீ என்ன எதுக்கிட்ட அடிச்சேன்னு கேட்க. அப்போ எங்கள் ஐயா விட்டு கொடுக்கல. உனக்கு அடிச்சாத்தே உன்னை விட்டு போயிடு, அவளை விட்டு போக முடியும். ஏன்னா மாற்றி அடிச்சுக்கிட்டியா கிழட்டு போயிருக்கு, அறிவு இல்லை. இது பரவாயில்ல.
ம்
நான் சின்ன வயசுல எங்கள் ஐயா கோடாங்கிக்கு முன்னாடி உட்காந்து சாம்பிராணி போடுவேன்.
ம்
அப்போ நான் சிவகங்கை மாவட்டம் மல்லல்ல தான் படித்தேன். அப்போ அந்த கழுக்கோணை ஃபேமஸ். கழுக்கோணை சாப்பிட்டாலும் கை தூக்குங்க.
ஒரு சாணம் இல்லை.
கை தூக்குறியா மண்டை எதுவும் நக்கல் பண்ணுறியாவா? ஒரு டிசிப்ளின் வேணும். இதான் அப்படி தூக்கிட்டு அந்த கல்கோனா. ஆனால் எரிஞ்சோம்னா ஒரு ஆள் மூக்காந்த தந்து போவேன், கரையாது. அந்த கல்கோனா வாங்க 2 ரூபா 1 ரூபா தருவார். அப்போ சாம்பிராணி போட்டுருக்கும் போது ஒரு ஆள் இந்த ஐயாவை போல வந்தார் குறிவாக்க. எங்கள் ஐயா உடுக்கெடுத்து சாமி வளர்ந்துட்டார்.
எப்படி?
ஹரி ஹரி நமச்சிவாய குருலிங்க நமச்சிவாய முந்திவி துந்திவி நாயகனே எப்ப முருகனுக்கு மூத்தவனே ஆனை தந்த முகம் அடங்கி தந்த முகம் பேனை வயித்தோனே பெருச்சாலி வாகனே
ம் ம்
ஏன் நாவு தடுமாறாமல் நல்லோ ஏனி மங்கிடாமல் குரலும் தடுமாறாமல் குரலோ ஏனி மங்கிடாமல் சாமியை சொன்னவர் அந்த கிழவன் சீக்கிரம் சொல்லுப்பா, செம்பரியாட்டெல்லாம் திறந்து விட்டுருந்தேன். பொண்டாட்டி வேற ஒத்திர கிடக்க, அவன் அந்த காலத்துல எச்சி பத்தியா இருக்கான். எங்க ஐயா அடிச்சாரு, குறி சொல்றாரா,
எப்படி?
கவலைப்பட வேணாம், கண்கலங்க வேணாம், கருப்பேன் காமாடு தலைமாடு காக்கிறேன், வருகின்ற சித்திர கலரிக்குள்ளா உனக்கு தொட்டி கட்டுறேன்டா, முக்கால் சத்தியமா அழகு போல கண்ணே ஆம்பளை போல வரப்போன்னு அவனை அடிச்சான் எங்க ஐயா அடிச்ச சோறுல அவன் திருப்பிக்கிட்ட எங்க ஐயா ஒரு தான் விட்டேன்.
ம் ம் அப்படின்னு ஜோசியம் சொல்லிட்டாரு. ஏன்?
எங்க ஐயா உடுக்கு உடஞ்சி செவத்துல டங்குன்னு இருந்தாரு.
எதுக்கு, என்ன காரணம்?
ஏன்டா அடிச்சேன்னு கேட்டாரு எங்க ஐயா. என் முன்னாடி குடும்ப கட்டுப்பாடு பண்ணி 40 வருஷம் ஆச்சு, எப்படி எங்க ஐயா அப்படியே சாஞ்சிட்டாரு.
ஏண்டா விளக்கார ஐயா எதுக்கு ஆளை பார்த்து சொல்லலாம்?
ஆளை பார்த்து குறி சொல்ல வேணா.
ஏண்டா 70 வயசு கிழவனுக்கு ஜோசியம் பார்க்கையில பிள்ளைய சொல்லலாமாடா?
ஆனா நான் எந்திரிச்சு என்னைய ஒரு ஆளு கல்லை விட்டு எரிஞ்சேன், இவன் தாண்டா சாம்பிராணி ஓட்ட வேண்டும் அப்படின்னு.
ஏன் நீ சில்லற காசை பூரா அள்ளிட்டு வந்துட்ட.
ஆனா ஐயா 3 நாள் ஆச்சு எந்திரிக்க, அது ரொம்ப கடுப்புல இருந்துச்சு.
ஏன்
நான் வாரிசு வைக்கிறாப்புல இருந்தேன் இங்கே.
அப்புறம் மறுபடியும் செம்பரியாடு வச்சாரு.
திருப்பி
செம்பரியாடு உங்களுக்கு 150 ஆடு இருந்துச்சாம்ல.
திருப்பி எங்க ஐயா மறுபடியும் சமாளிச்சாரு. ஆ வணக்கம்யா. ம் புயல் ராசு புயலா வர. ஆனா இங்க இருந்த டிரைவர் கண்டக்டர் டிரைவர் உட்காந்துருக்கியா, கண்டக்டரு ஓனரு அந்த ஆளு கிரீஸ் வைக்கிறாளா? ஐயா வண்டி எடுத்துட்டாங்களே, இருங்க சார் வியாபாரம் பார்த்துட்டு. மிஸ்டர் ராமதாஸ் சொல்றீ இல்லை சொல்றேன் வாங்கப்பா.
ம் சொல்றி.
ஆனா சாராய கேஸில் உள்ள போயிட்டு வர்ற மாதிரி.
ம்.